நீங்க இப்ப சொன்னீங்க, இந்த மாதிரி வீடு விற்கிறாங்கன்னா அவங்க எதனால விற்கிறாங்க, என்ன பிரச்சனைனால விற்கிறாங்கன்னு பார்க்கணும். விவாகரத்து வாங்கி விற்கிறாங்களா, இல்லை கடன் பிரச்சனைனால விற்கிறாங்களா, இல்லை இறந்துட்டு யாருன்னா விற்கிறாங்களான்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற வீட்டை வாங்க தெரியாம வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன பாதிப்பு வரும், அது வந்து எப்படி மீண்டு வரலாம்?
அந்த அதே பாதிப்பில் கொஞ்சம் மாடுலேஷன் மாறி வரலாம், அவ்வளோதான் தவிர அதே மாதிரி பாதிப்புகள் வரும்.
ம்.
சரி, யார் அந்த மாதிரி வீட்டை வாங்குறா? யாருக்கு பிரச்சனை வரணும்னு விதி இருக்கோ அவங்க தான் இந்த வீட்டை வாங்குறாங்க.
ஆமா.
சரிங்களா? இப்போ ஒரு எலி பொறியில் வந்து எலி மாட்டுது. சில எலி தப்பிச்சு போயிடும், சில எலியை வெளியில் பிடிச்சி அதை இது பண்ணும்போது தப்பிச்சு ஓடி போயிடும், சில எலி மாட்டிக்கும்.
ம்.
கரெக்டாக இல்லைங்களா? ஸோ அது போல் தான் இதுவுமே.
ஆமாங்க.
ஒரு சிலர் அந்த வீட்டை வாங்க போவாங்க. வாங்க போகும்போது அவங்க நேரம் சரியில்லாதவங்க வித்தியாசமாக போய் அந்த வீட்டில் மாட்டுவாங்க. நேரம் நல்லா இருக்கவங்க அந்த வீட்டை வாங்க மாட்டாங்க. இவ்வளோ தான் அமைப்பு வச்சுங்களேன் நான் சொல்கிறது.
ம்.
அதனால் அது அப்படித்தானே தவிர அதே மாதிரி பிரச்சனை அவங்களுக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிங்க.
ஆனால் அந்த மாதிரி குறையுள்ள வீடுகள் சரி பண்ணக்கூடிய வாய்ப்பில் இருந்தால் சரி பண்ணி அங்கே போகலாம்.
ம். ம்.
சில வீடு என்ன பண்ணாலும் சரி பண்ண முடியாது. அப்படி இருக்கிறத நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி இடத்த நம்ம வாங்காம விடுறது தான் நல்லது.
ஆமா.